ஆரம்பிப்போம். அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான காலை உற்சாக வணக்கம். இது வியாழன் காலை நேரில் பொழுதோடு இணைந்திருக்கின்றோம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றிதனை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லும் நேரம் இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி நான்கோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், பொருச்சொல், இன்றைய நாளுக்கான பொருச்சொல் என்ன நரசவர்களே, அதனை தொடர்ந்து சற்று
ஓ,
குன்று
பேசும் நேரம் ஒன்
தானே பொருட்செல்வம் புளி என்ன குன்று குன்று குன்று
குன்று குன்று
குண்டு குண்டு தோசை.
குன்று
சரி, அதனை தொடர்ந்து வருகின்றது ஒன்பது நாற்பத்தி
குண்டு இல்லை குன்று
குன்றுவா
ஐந்துக்கு கவிதை நேரம்.
குன்று.
குன்றுவா வாணி பொறிச்சல்.
ஓ ஓ ஓ குன்று.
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 ஆ, நன்றி ஜானகி.
தொடர்ந்து கவிதை நேரம் பகுதி ஒன்று இரண்டாக வருகின்றது. ராவஜகோரியர்கள் நகுலாஸ்வனான் அவர்கள் என்று நினைக்கின்றேன். சரி, பார்க்கலாம். ஆரம்பமாகின்றது இந்த நேரம். ஆரம்பித்ததற்கு பாலன் பேர் நின்றார். அன்றைக்கு அவர் வர இல்லை என்ன?
அவர் இல்லை, அவர் இல்லை.
அவர் இல்லை. அவர் டேவிட் அண்ணா வாங்க. வணக்கம்.
ஓகே, வணக்கம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்றது திருப்பாடல். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்றது திருப்பாடல். பிதா சுதன் தூயாவியின் பெயராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம். நல்லா உற்சாகம். நீங்கள் உற்சாகம் தானே?
ஆம், நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு, பொதுக்காலம் பதினாறாம் வாரம் என்று வியாழன் தினமுமாகும். இன்று திரு அவை திருத்தூதர் புனித யாக்கோப்பு, அதாவது யாகப்பர் என்று சொல்லுவோம். அதே நேரத்தில் இன்னொரு பெயரை எங்கள் ஊரில் நாங்கள் சொல்லி மகிழ்ந்திருப்போம், சந்தியோகம் ஐயோர் என்று சொல்லி. ஆகவே அவரை இன்று திருச்சபை நினைவு கொண்டு பெருவிழாவாக கொண்டாடுகின்றது. காரணம், இயேசு அழைத்த கலிலேயா கடலிலே அழைத்த திருத்தூதர்களில் மூன்றாம் அவர் ஆவர். அதாவது செபதேயுவின் மக்களாகிய இருவர், முதலில் சீமோனையும் ஆந்திரேவையும் அழைத்தவர், இரண்டாவதாக சென்று கொண்டிருந்து இவர்களையும் கூட்டிக் கொண்டு போகும்போது செபதேயுவின் மக்கள் இருவர் தகப்பனோடு வலை பழுது பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது இருவரையும் அழைக்கின்றார். அதிலே முதல்வர் யாக்கோப்பு, அவரின் தம்பி திருத்தூதர் ஜோன், அவரை அருளப்பர் என்று சொல்லி நாங்கள் தமிழில் கூறுவோம். ஆகவே இன்றைய நாளிலே இந்த திருத்தூதருடைய விழாவை இன்று யாழ்ப்பாணம் குருநகர் உம் இளவாலை மற்றும் இடங்களில் இந்த புனிதருடைய திருவிழா பிரபல்யமாக கொண்டாடப்படுகின்றது. ஆகவே அன்பான உறவுகளே, இன்றைய நாளிலே கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு முதல் சொல்லியிருந்தேன். அன்பான உறவுகளே, எம்மை படைத்து பகலும் இரவும் காக்கும் எம் இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். கிறிஸ்துவின் அன்பு நம்மையெல்லாம் ஒன்றாய் கூட்டி சேர்த்ததுவே. அவரில் அக்களித்திடுவோம் யாம், அவரில் மகிழ்ச்சி கொள்வோமே. சீவிய தேவனு கஞ்சிடுவோம், அவருக்கன்பு செய்திடுவோம். நேரிய உள்ளத்துடனேயாம் ஒருவரை ஒருவர் நேசிப்போம். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். ஆம், அன்பான உறவுகளே, மன்னிக்கவும். இன்றைய வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையை விதியாம், அதை விதைப்பவர் கிறிஸ்துவே, அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையை விதியாம், அதை விதைப்பவர் கிறிஸ்துவே, அவரை கண்டடைபவர் எல்லோரும் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. மன்னிக்கவும் மன்னிக்கவும் மன்னிக்கவும், தயவு செய்து அடுத்த பக்கத்தை தொட்டு விட்டேன், மன்னிப்போடு. ஆஹ் இன்றைய வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்தி எட்டு வரை. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் நீங்களும் குடிக்க இயலுமா என்று கேட்டார்.
அவர்கள் எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல, மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை நோக்கி, பிற இனத்தவரின் தலைவர்களை மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள், உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகின்றார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகின்றவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகின்றவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு விலையாக தம் உயிரை கொடுக்கவும் வந்தார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக கடைசி ராப்போசன வேளையிலே பந்தியில் அமர்ந்திருந்த இயேசு எழுந்து தன் மேலாடையை களைந்துவிட்டு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஒவ்வொருவருடைய பாதங்களையும் சீடர்களுடைய பன்னிரண்டு பேருடைய பாதங்களையும் கழுவுகின்றார். அப்போது கழுவும் போது ராயப்பர் கூறுகின்றார், ஆண்டவரே, என்னை கழுவினா கழுவ வேண்டாம், நான் என்னை கழுவ விடமாட்டேன் என்று சொல்லுகின்றார். இயேசு கூறுகின்றார், நான் உன் கழுவாவிடில் உனக்கும் எனக்கும் பங்கில்லை என்று சொல்லி. அப்போது ராயப்பர் கூறும் வார்த்தை, ஆண்டவரே, அப்படியானால் என் தலையை கூட கழுவும் என்றார். இயேசு கூறும் வார்த்தை, ஏற்கனவே குளித்து விட்டவன் மீண்டும் குளிப்பது இல்லை, ஆகவே நீ அப்போது தூய்மையாக இருக்கின்றாய், இப்போது தூய்மையாக இருக்கின்றாய், ஆகவே என்னை தடை செய்யாதே, என்னை கழுவ விடு என்கின்றார். அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். ஆகவே இன்றைய நாளிலே இயேசு தன்னுடைய இந்த நற்செய்தியிலே காட்டும் அந்த பணிவானது, தாழ்மையானது என்று நாம் பாடிய பாடல் அதற்கு உறுதுணையாகும். அன்பு செய்வோம், அன்பு கூறுவோம், அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார் என்ற இந்த வார்த்தையிலே எவ்வளவு அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். ஆகவே இன்றைய நாளிலே புனித யாகப்பருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த புனிதர் உண்மையிலேயே இயேசுவுக்காக தன் உயிரை அர்ப்பணித்தவர். ஆஹ் அந்த கிளாலி பகுதியிலே, அதாவது பழக்கி பக்கத்திலே கிளாலி என்று ஒரு இடம் ஒன்றுண்டு. அந்த இடத்திலே எழுந்தருளி இருக்கும் இவருடைய அந்த அற்புதமான அந்த புதுமைகளுக்காக மனிதர் எல்லோரும் அங்கு யாத்திரையாக செல்வது வழக்கம்.
ஆஹ் ஆகவே பணிவிடை பெறுவதற்கன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் என்று மிகவும் தேவையானவை. சேவை, தொண்டு போன்றவை எல்லாம் வரும் வார்த்தைகளாகவே மாறி போய்விட்ட நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். சேவை வரி ஒன்று என்று இப்போது எல்லா இடங்களிலும் கேட்கக்கூடியதாக ஒன்றாகிவிட்டது. அது எங்களுடைய இலங்கையிலும் கூட இருக்கின்றது. அது ஒரு முரண்பாடான சேவையாக இருந்தால் ஏன் வரி செலுத்த வேண்டும்? அவ்வாறு வரி செலுத்தும் போதே அதை ஏன் சேவை என்று அழைக்க வேண்டும்? நாமும் அப்படியே பழகிவிட்டால் அதை பற்றி பெரிதாக சிந்திப்பதும் கிடையாது. எல்லாவற்றையும் வியாபாரமாக பார்க்கும் இந்த சமுதாயத்தில் மருத்துவமும் கல்வியும் கூட வியாபாரமாக போய்விட்டது. இது இன்று மாஃபியாக்களின் கையில் சிக்கப்பட்டு தவிக்கின்றது. பணமே குறிக்கோளாகி போய்விட்ட இந்த உலக சந்தைமயமான இந்நாட்களில் என்று சாவகச்சேரியில் நடக்கும் டாக்டர் அர்ச்சனாவின் அந்த சிறப்பான போராட்டமும் இதற்கு உதாரணமாகும். சமூக நீதிக்காக, சமூக அமைதிக்காக, சமூக மக்களின் தேவைக்காக போராடும் அந்த மருத்துவருக்கு இறைவன் எல்லா வரங்களும் நலமும் அருள வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். ஆகவே ஆனால் அதே சமயம் சவாலாகவும் அமைகின்ற இந்த போராட்டமானது சேவை, தொண்டு, பணிவிடை இது பற்றிய நமது கண்ணோட்டம் என்ன என்று வியாபினிக்கின்றது. யாக்கோப்பு தனது சகோதரர் யோவானுடன் இயேசுவால் நற்செய்தி பணிக்காக அழைக்கப்பட்டவர். யாக்கோப்பையும் யோவானையும் இயேசு இடியை போன்றோர் என்று சொல்லி பொருள்படும், அதாவது புவகநேர்ப்பு என பெயரிட்டு அழைத்தார். இயேசுவின் மூன்று முக்கியமான நிகழ்வுகளில் பேதுருவோடு இவர்கள் இருவரையும் இயேசு அழைத்துச் செல்லுகின்றார். இவர்கள் இயேசுவோடு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். எனவே இவர்களது தாய், நீர் ஆட்சி புரியும் போது எமது மக்கள் உமது வலப்புறமும் இடப்புறமும் அமரச் செய்யும் என உரிமையோடு கேட்கின்றார். ஆகவே இயேசு கூறுகின்றார், அது யாருக்கு பரலோக தந்தையால் ஏற்பாடு செய்திருக்கிறதோ அவர்களுக்கே அது உள்ளது என்று சொல்லி அந்த அம்மாவுக்கு பதில் கூறுகிறார். ஏரோது அரசனால் நற்செய்தியை யாக்கோப்பு ஆர்வத்தோடு நற்செய்தியை அறிவிக்க புறப்பட்டு துன்பங்களுக்குள்ளானார். ஏரோது அரசனால் வாளால் தலை சீவப்பட்டு இயேசுவுக்காக தன்மையை அர்ப்பணித்தார் என்று சொல்லி திருப்பயணிகள் நூலிலே பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டிலே நாம் வாசிக்கின்றோம். யாக்கோப்பை போல் இயேசுவுக்காக நற்செய்திக்காக எவ்வித துன்பத்தையும் என் இறப்பையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள நாம் தயங்க மாட்டோம் என்ற உறுதியோடு இன்றைய நாளிலே நாம் விடைபெறுவோம். இன்ன சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்ற அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களை அன்பு நேயர்களை மீண்டுமாக நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்து. நன்றி, வணக்கம் தங்கியே, நன்றி.
மிக்க மிக்க நன்றி அண்ணா.
நாளைய காணொலி.
நன்றி, வணக்கம். இந்த கண்ணீரோடு விதைக்கின்றான் சந்தோஷத்தோடு அறுவடை செய்கின்றான் என்று சொன்னீங்க தானே?
என்னங்கம்மா கண்ணீரோடு?
கண்ணீரோடு அறுவடை செய்து சந்தோஷத்தோடு விதை, சாரி, கண்ணீரோடு விதைத்து சந்தோஷத்தோடு அறுவடை செய்கிறாருண்டு ஆரம்பத்தில்.
ஆம் ஆமாம்.
ஏன் கண்ணீரோடு அறுவடை செய் விதைக்கிறாரா?
அதாவது அதாவது இந்த அந்த அந்த கண்ணீரோடு விதைக்கிறது என்பது வந்து இந்த நற்செய்தியிலே உள்ள அந்த பகுதியைத்தான் குறிக்கின்றது.
அறுவடை
அதோடு அதாவது வந்து ஒரு கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் உண்மையிலே அதனுடைய பிரதிபலன் அவர்களுக்கு தெரியாது. மழை இருக்கும், மழை இல்லாமல் இருக்கும். அந்த எருசலேம் நடந்த இதிலே வந்து அநேகமாக வானம் வானம் பார்த்த பூமி தான்.
அழிவு வரும்.
அங்கே சில நேரம் மழை பெய்யும், சில நேரம் மழை பெய்யாது. மழை பெய்தால் விளையும், மழை பெய்யாவிட்டால் கோதுமை விளையாது, அதாலே அறுவடை செய்ய மாட்டார்கள். அதனுடைய விளக்கம் தான் கண்ணீரோடு விதைக்கிறார்கள், ஏக்கத்தோடு. அதாவது வானத்தை பார்த்து கடவுளை வேண்டிக் கொண்டு கண்ணீரோடு ஜபித்து இருக்கும் போது அவர்கள் நினைக்கின்றார்கள், இந்த கண்ணீர் துளிகளைப் போல் இந்த மழையும் நமக்கு பொழியப்படும் இறைவனால். ஆகவே எங்கு நல்ல முறையிலே இந்த நெல்லு கோதுமை விளையும், அதை நாம் அறுவடை செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் அவர்கள் அந்த வார்த்தை நமக்கு தரப்பட்டுள்ளது.
அறுவடை நல்லா வரும்.
ஆகவே அதுதான் அதனுடைய சாரமாகும். ஆண்டவரே, இதை இந்த நேரத்தில் இந்த ஞானத்தை தந்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
சரியா, நன்றி நன்றி, வணக்கம். சில நேரங்களில் கண்ணீரோட அறுவடையும் செய்கின்றார்கள். ஏனென்றால் மழை கூடிரும்,
ஆஹ் வெள்ளம்
அறுவடை
பயிர்கள் எல்லாம் அப்படியே அடியோடு இல்லாமல் போகும்.
அறுவடை செய்யலாம். வெள்ளம் இதண்டு சரிஞ்சு போமே, அறுவடை செய்யலாம். வாணி இப்போ விதைக்கிறது நாங்கள் கண்ணீரோட விதைக்கணும். ஆனால் அறுவடை நல்லதா வர்ற சில நேரம் அழிஞ்சு போனால் அது அறுவடை வராது.
இல்லை இல்லை, அதுவும் சில நேரம் கண்ணீரோட வருது, அப்படி சொல்ல முடியாதானே.
மற்ற
சில நேரம் மழை கூடினால் எல்லாமே அவர்கள் போட்ட அந்த
இல்லை இல்லை
வெள்ளம் அழிஞ்சு போகும்.
கற்பனைகள், அந்த காசு எல்லாம் போயிரும். அது
இல்ல அதாவது அதாவது பயிர் அப்படியே சரிஞ்சு நிலத்தோட வெள்ளம்.
சரிஞ்சு போச்சுன்னா அறுவடை செய்யலாம்.
ஆகவே வெள்ளம் வந்து அதுல வந்து என்று சொல்லி சொன்னால் மறுபடியும் அந்த நெல் வந்து முளைவிட துவங்கிவிடும். ஆகவே ஒன்றுக்கும் உதவாத பயனற்ற விளைச்சலாக போய்விடும். ஆகவே அந்த தாக்கம் பெரிதுதான். அது கூடுதலாக பார்த்தேன் சென்ற முறை இப்ப இரண்டு நாட்கள் மட்டக்களப்பு பகுதியை, அம்பாறை அந்த பகுதியை நான் பார்த்தேன் இந்த காணொலி ஒன்றின் மூலமாக.
ரெண்டு பக்கம்.
இந்த பச்சை பசேல் என்று சொல்லி இருக்கக்கூடிய என்ற ஒரு பையன் கதிர்காமம் போகிறார். அந்த போற வழியிலே எல்லாத்தையும் பொத்துவில இருந்து அங்கு வரைக்கும் பச்சை பசேல் என்று சொல்லி எவ்வளவு ஒரு அந்த அந்த கல்லையா திட்டத்திலே எவ்வளவு செழிப்பாக அந்த மண் இருக்கின்றது.
ம்
ஆனால் இன்று அது அவர் சொன்னார், அதில் அதாவது தொண்ணூறு சதவீதமான பகுதி இன்று சிங்கள மக்களுக்கு போய்விட்டது என்று சொல்லி. அதான் நீங்கள் அம்பாறை என்று சொல்லி அம்பாறை மாவட்டம் என்று ஆமாம்
ஆமாம், ம் எடுத்து விட்டாங்க.
எடுத்து விட்டார்.
என்று அங்கு உங்களுக்கு மண்ணே இல்லாமல் போய்விட்டது. கவலையோடு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். ஞானரசன் அவர்கள் வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனர்கள் மோகனுக்கும் அலாமோகன் அவர்களுக்கு அனைத்து பாமுகம் எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாதுடன் கூறிக்கொண்டு அதே வந்து தியானடீசன். இன்று பொதுக்காலத்தின் பதினாறாம் வாரத்தின் நாலாம் நாள் வியாழக்கிழமை ஏழாயிரத்தி இருபத்தெட்டாவது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. இயேசுவின் பன்னிரண்டு சீடர்கள் ஒருவரும் மறைசாட்சியுமான தூய யாக்கோபு கலிலேயா சேர்ந்தவர்.
அவர் மீனவரான ஜெபதேவின் மகனும் ஆவார். இவரின் உடன் பிறந்த சகோதரர் நற்ச நற்செய்தியாளரான யோவான். இவ்விருவரையும் இடியின் மக்கள் என்று இயேசு அழைக்கின்றார். தமது தோற்றம் மாறுதலின் போதும் யாயிர் மகனை உயிர்ப்பிக்கும் போதும் ஜெர்மனியில் தேரிட்ட போதும் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் உடன் அழைத்துச் செல்கின்றார். பெரிய யாக்கோபின் அழைக்கப்படும் இவர் கிறிஸ்துவுக்கு பின் நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் இல்லை கிறிஸ்துவுக்கு பின் நாற்பத்தி மூன்றில் இயேசுவுக்காக தலை வெட்டப்பட்டு மறுசாட்சியாக துறந்த முதல் திருத்தூவர் ஆவார். ஸ்பெயின் நாட்டிலே இவரது கல்லறை மீது பேராலயம் அமைக்கப்பட்டுள்ளது. அவரை முந்தைய நாளில் சந்தித்துள்ள ஆன்ம ஈடேற்ற முறை நாங்களும் பிரார்த்திப்போம். ஆண்டவரே ஞாயிறு எனக்கு குறையில்லை. ஆயிருக்கு அடங்கிய ஆடுகளுக்கு அருமையான மேய்ச்சல் உண்டு. அடங்கா ஆடுகளுக்கோ ஆபத்தான முட்புதர்தான் மிச்சம். எங்கள் நல்ல மேய்ப்பரே, எங்கள் எதிரிகளுக்கு மேலாக எங்களை உயர்த்தினீர். எம்மை கொடுமைப்படுத்தியவரிடமிருந்து நீர் எம்மை காத்தீர். அதற்காக நாளும் நன்றி கூறுகின்றோம். இதய அமைதி பெறுகின்றோம் இந்த விருந்திலே, இனிய வரங்கள் பெறுகின்றோம் இறைவன் உறவிலே. இதய அமைதி பெறுகின்றோம் இந்த விருந்திலே, இனிய வரங்கள் பெறுகின்றோம் இறைவன் உறவிலே. உருகும் உள்ளம் மலர்ந்திடும் உயர் நற்கருணை பந்தியிலே, பெருகும் கண்ணீர் உலர்ந்திடும் இறைவன் கருணை கரத்திலே. ஆயன் உலகின் கிறிஸ்துவே அவர் தம் மாட்டு கிடையிலே, புனித வாழ்வு அடையவே புசிக்க தந்தாருடலையே. இதய அமைதி பெறுகின்றோம் இந்த விருந்திலே, இனிய வரங்கள் பெறுகின்றோம் இறைவன் உறவிலே. மனதில் தோன்றும் கவலைகள் மறையும் இறைவன் வரவிலே. புதிய வேந்த மாந்தரின் புனித மன்னா இறைவனே. நன்றி, வணக்கம் கலைவாணி.
நன்றி, வணக்கம் ஜானட் சுரலே. வணக்கம் நேவிஸ் பிலிப் சுரலே. வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகமாக நெத்தியில ஏதோ ஒன்று குறைஞ்சிருக்கு போல தெரியுது.
ஆமா, மறந்துட்டேன்.
வணக்கம், வாங்க. அட்டா வெக்கப்படுற வடிவண்டா.
ஆமா,
வணக்கம்.
மறந்துட்டேன் வாணி.
சரியா.
அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்றது இன்றைய திருப்பாடல். அனுபவம்தான் வாழ்க்கை பாடமாக மாற்றம் பெறுகின்றது. கண்ணீர் என்பது வருத்தத்தை வெளிப்படுத்தும் அடையாளமாகவும் சில சமயங்களில் ஆனந்தத்தின் அடையாளமாகவும் அமைகின்றது. இங்கே கண்ணீர் எனப்படுவது அடிமைத்தனத்தின் கோரத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. இது செய்த தவறினால் ஏற்பட்ட நிலை அல்ல, மாறாக அதிகார வர்க்கத்தினரின் சுயநலத்தால் ஏற்பட்டது. அதனால் விளைந்த துன்பம்தான் இந்த கண்ணீர். அன்று இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது பலவிதமான இன்னல்களை அனுபவித்திருந்தார்கள். சொந்த நாட்டிலிருந்து வேற்று நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்குத்தான் அவர்களின் இழப்பு தெரியும். வேறு நாட்டில் அடிமைகளாக உழை உணவுக்கும் தண்ணீருக்கும் வழியில்லாதவர்களாக மற்றவர்களிடம் கையேந்துபவர்களாக வாழ்வது என்பது தங்களை பற்றி கழிவிறக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையான மோசமான நிலை. கண்ணீராக குறிப்பிடப்படு மோசமான நிலைதான் இங்கே கண்ணீராக குறிப்பிடப்படுகின்றது. வாழ்வில் மோசமான நிலையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த திருப்பாடல் ஆறுதலின் திருப்பாடலாக அமைகின்றது. எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார், மாறாக நமக்கு நிறைவான ஆதரவை வழங்குவார் என்னும் வாழ்க்கை பாடத்தை இது நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இந்த நம்பிக்கையை நம் உள்ளத்தில் பதித்து இன்றைய இறை வார்த்தையை சிந்திப்போம். கிறிஸ்தவ வாழ்வு என்றாலே துக்கம் துன்பம் நிறைந்தது என நாம் அர்த்தம் கொள்ளக்கூடாது. துன்பங்களும் வாழ்வில் அடக்கம், நாம் அடைய வேண்டிய இலக்கில் சந்திக்கக்கூடியது. சுய வைராக்கியத்தில் மட்டும் நிலைத்திருந்தால் உன் உள்மன மகிழ்வை காண முடியாது. ஏனெனில் உண்மை மகிழ்ச்சி நாம் நமது சொந்த விருப்பு வெறுப்புகளை விடுத்து அவைகளில் இருந்து மீளும் போதுதான் கிடைக்கும் என்கின்றார் அறிஞர் யோ டுவெல்டர் டவுல்டர். இன்று மனிதரின் பார்வை மங்கி காது கேட்பதும் மந்தமாகி அறிவு அற்பமாகி விட்டது. இதயம் கல்லாகி ஆன்மீகம் அஸ்தமனமாக அஸ்தமனம் நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது. அதனால் அதனால் தான் உலகம் வன்முறை நோக்கி செல்கின்றது. கண்களால் பார்த்தும் உண்மையை கண்டு கொள்ளாதவர்களை பற்றி இறைவாக்கினர் ஏசாயாவை மேற்கோள் காட்டி இயேசு கூறுகின்றார். இவர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள், எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள்.
பார்க்க விரும்புபவர்கள் இறைவனின் இரக்கப் பெருக்கை வாழ்வின் எந்த நிகழ்ச்சியிலும் பார்க்க முடியும். நாம் மனம் மாற வேண்டும். கண்களை அகலத் திறந்து இறைவனின் இருத்தலை ஒவ்வொரு நிகழ்விலும் காண வேண்டும். கண், காது, இதயம் இம்மூன்றையும் இதன் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து தேவையற்ற அழுக்குகள் வந்து சேராமல் நாம் கவனமாக இருக்கின்றோம் என்றால் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஆர்ப்பரிப்பு, ஆனந்தம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதன் பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். இன்றைய விழாநாயகர் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். இயேசுவின் முக்கிய சீடர்களுள் ஒருவராக இந்த இருந்த இவர் அதிகாரத்திற்காக தனது சகோதரர்களோடு தன் தாயின் பரிந்துரையின் மூலமாக தூது விடுக்கின்றார். இது இவர் இயேசுவை முழுமையாக புரிந்து கொள்ளாததை காட்டுகின்றது. ஆனால் நாளாக நாளாக கிறிஸ்தவ வாழ்வின் துன்பங்களை அவர் அனுபவிக்கின்ற காலகட்டத்தில் அதனை முழுமையாக உணர்ந்து கொள்ளுகின்றார். விண்ணகம்தான் நம் தாய் வீடு என்பதை முழுமையாக உணர்கின்றார். அதற்கேற்ப நற்செய்தியின் சாட்சியாக அவர் தன் வாழ்வை கொடுத்தார் என்று கூறிக்கொண்டு, ஏழை என்னை காணிக்கையாக தருகின்றேன்
ம்
சின்ன எத்தனை பேர் சின்ன நிப்பாட்டணும்.
தெய்வமே, ஏற்றுக்கொள்ளுமே,
அப்போ
ஏற்றுக்கொள்ளுமே.
ஆ, இது ஓப்பன் மெதுவாக கதைங்க.
ஏழை என்னை காணிக்கையாக
இன்னும் எத்தனை பேர் யார் யார் செய்யணும்?
பாமலக்கா தர்ச்சினி
ஆ,
தருகின்றேன் தெய்வமே,
பாமலக்கா தர்ச்சினி.
இல்லை இல்லை, அது பரவாயில்ல.
ஓகே.
சமயம் செய்துட்டு நிப்பாட்டும் ஒருக்கா.
ஏற்று கொள்ளுமே,
ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளி என்று கேளுங்க.
ஏற்று கொள்ளுமே. என் உயிரும் உடலும் உள்ளமும் சிந்தனையும் செயலும்
Okay okay,
என் உணர்வுகள் உறவுகள் என்னில் உள்ள திறமைகள் யாவும் உந்தன் கருணையின் கொடைகள்.
it's okay. But yeah, I need to, I need the service back. <laughs> It, it is in my mobile, isn't it?
தந்தாயேற்றுக்கொள்,
Yeah, yeah, yeah. I'm ready. Yeah.
யாவும் உந்தன் கருணையின் கொடைகள்.
Okay.
தந்தாயேற்றுக்கொள்.
என் கடந்த கால வாழ்க்கையும் நிகழும் வாழ்க்கையும்
Okay. Right.
நான் எதிர்கொள்ளும் வாழ்க்கையும் அதன் வளர்ச்சி தளர்ச்சியும்
இவாவோட அஞ்சு நிமிஷம் இடையில நிப்பாட்டி நிப்பாட்டு.
யாவும் உந்தன் கருணையின் கோடைகள் தந்தாய் ஏற்றுக்கொள்.
Okay. Yeah.
யாவும் உந்தன் கருணையின் கோடைகள்
Yeah, same number zero seven nine five six two two four, sorry, two five
தந்தாய் ஏற்றுக்கொள்.
six six
ஏழை என்னை காணிக்கையாக தருகின்றேன் தெய்வமே, ஏற்றுக்கொள்ளுமே,
three six. Correct, correct.
ஏற்றுக்கொள்ளுமே
So while I am on the line, isn't it?
என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani Mohan, உங்களுக்கும் இந்த
I'm on the phone.
பொறுங்க பொறுங்க.
அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இருந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும்.
Yeah. Okay.
நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு வந்து விளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எல்லோரும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன்.
Data is on. Yeah. Ah, sorry, sorry. Give me no. It's in voice one.
திருமதி Vaani Mohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். ஆம், ஏனையவர்கள் சற்று
வணக்கம்.
ஆம்.
மன்னிப்பை வேண்டியபடி ஐந்து நிமிடங்கள் தர வேண்டும். இந்த ரூட்டா பாக்ஸை நாங்கள் செட் பண்ண வேண்டும். அவர்கள் தொலைபேசி நிற்கின்றார்கள். ஏனென்றால் ஒன்று வேலை செய்து ஒன்று வேலை செய்யாமல் இருக்கின்றது. அவர்களுடன் பேசியபடி இருக்கின்ற nadamohan. ஆகவே ஒரு ஐந்து நிமிடங்கள் தாருங்கள், அதனை பார்த்து விட்டு வருகின்றோமா.
ஓ பண்ணலாமா வாணி? இப்ப ஓ பண்ணி போட்டு வரவா?
இல்லை, நீங்கள் நிற்கிறடா நில்லுங்க, நாங்கள் இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு தான் வரணும். ரூட்டா பாக்ஸ் அதுகள் ஒரு தரம் பார்த்துட்டு.
ஆ சரி, ஓகே ஓகே.
நன்றி நன்றி, அப்படியே காத்திருங்க. நன்றி நன்றி, வணக்கம். இல்லை ஆஃப் பண்ணிட்டு வாங்க ஐந்து நிமிடங்கள். நன்றி, வணக்கம். நன்றி. தமிழர் கதாஜினி பின்பு ஓடி வந்து சிந்தனை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
Give, give me a few seconds
ஓம் மணிக்கா, நன்றி.
ஆ.
that I ask my wife to connect.
நிக்கிறோம் இப்படியே. நன்றி நன்றி.